Hello friends, Karun Nair மேலே bumrah பார்த்தீங்க அப்படின்னா வன்மத்தை வந்து கக்கியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பவர் பிளேயில் bumrah வை டார்கெட் பண்ணி karun nair வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டார். அந்த ஒரு கடுப்பை பார்த்தீங்கன்னா ஒரு டைம் அவுட் சமயத்தில் karun nairஐ பார்த்து வந்து கோவமாக கத்தி bumrah வந்து தன்னுடைய டென்ஷனை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். bumrah வை வந்து bumrahவுக்கு ரெண்டு ஓவர் பவர் பிளேலேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ஓவர்லேயுமே வந்து அதிகமான ரன்கள் வந்து போயிருக்கும். டெல்லிக்கும் மும்பைக்கும் இடையான போட்டியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மும்பை களமிறங்கி ஆடினாங்க. மும்பையில் எல்லாருமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இருந்தாலுமே அவங்க அடிக்கிற டோட்டல் அப்படிங்கிறது இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸை வச்சு பார்க்குறப்ப, ஆப்போனன்ட் டீமை வச்சு பார்க்குறப்ப எல்லாருமே நல்லா ஆடுறாங்க. அதனால் வந்து போதுமானதாக இல்லை. இருபது ஓவருக்கு இரநூத்தி அஞ்சு அடித்தாங்க. அதில் வந்து நல்லா ஆடினதுன்னு பார்த்தோன்னா திலக் வர்மா ஐம்பத்தி ஒன்பது ரன் அடித்தார் முப்பத்தி மூணு பந்தில். நிறைய கேட்ச் ட்ராப் வந்து திலக் வர்மாவுக்கு வந்து பண்ணாங்க. இவரை தாண்டின்னு பார்த்தோன்னா சூரியகுமார் யாதவ் நாற்பது ரன்னு, ரிக்கல்டன் நாற்பத்தி ஒரு ரன், நமன்தீர் முப்பத்தி எட்டு, இந்த மாதிரி எல்லாருமே வந்து கான்ட்ரிபியூட் வந்து பண்ணாங்க. இரநூத்தி அஞ்சு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. இரநூத்தி ஆறு டார்கெட்டு. அடுத்து வந்து டெல்லி கிளம்புறாங்கனாங்க. டெல்லி அன்றைக்கி ஆரம்பமே அதிர்ச்சி தான். ஏன்னா முதல் பந்திலே வந்து தீபக் சகார் பார்த்தீங்கன்னா ஃப்ரேசர் மெக்கருக்கு வந்து அவுட் ஆக்கியிருப்பார். இந்த மாதிரி டோட்டல் வந்து இரநூறுக்கு மேலே டார்கெட் இருக்குது அப்படிங்கிறப்ப ஓப்பனர்ஸ் வந்து கை கொடுத்தா மட்டும்தான் ஒரு டீமால் அடுத்த கட்டத்துக்கு வந்து போக முடியும். ஓப்பனர் இந்த மாதிரி கோல்டன் டக் அவுட் ஆகிறாரு அப்படிங்கிறப்ப நிச்சயமாக அந்த இடத்துல வந்து பயங்கரமான ப்ரெஷர் வந்து பில்டப் ஆகும். முதல் பந்திலிருந்தே அடிச்சாடணும் அப்படிங்கிற கட்டாயம் வந்து ஏற்படும். ஆல்ரெடி ஒருத்தர் அவுட் அப்படிங்கிறதுனால அடுத்த ஒரு பேட்டருக்கு கண்டிப்பாக ப்ரெஷர் வந்து அதிக அளவில் வந்து இருக்கும். ஆனால் வந்து karun nair பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணாருங்க. karun nair பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக அவரை பற்றி சொல்லணும்னா டெஸ்ட் கிரிக்கெட்டில் முந்நூறு ரன் வந்து அடிச்சிருக்காரு. இவருக்கு வந்து நீண்ட காலமாக ஐபிஎல்ல வாய்ப்பே வந்து கொடுக்கல. இவர் வந்து டெஸ்ட் பிளேயராகவே வந்து கன்சிடர் பண்ணிட்டாங்க. இப்போ இருக்க நம்ம இந்தியன் டீமில் எடுத்துக்கிட்டோம்னா ரஹானே ஒரு காலத்தில் டெஸ்ட் பிளேயராக தான் வந்திருந்தார். டெஸ்ட்டில் மட்டும் தான் யூஸ் பண்ணாங்க. ஆனால் வந்து லோக்கல் மேட்சஸில் சையது முஷ்டாக் அலி டிராஃபிக்காக வந்து ஆடி அதில் வந்து அதிரடி காமிச்சதால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஹானே ஐபிஎல்ல கேகேஆர் அணியை வந்து லீடும் பண்ணுறாரு. இன்னொரு புறம் வந்து பயங்கரமாக சிக்ஸர்ஸ் வந்து அடிக்கிறாரு. அப்போ வேறு லெவலில் வந்து மாறியிருக்காரு. karun nair இப்போ அந்த வழியில் வந்து மாறிட்டு இருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பிரித்து மேய்ஞ்சிட்டாருங்க. பவர் பிளேயில் முதல் விக்கெட் விழுந்த உடனே இவருடைய அதிரடி அப்படிங்கிறது குறையவே இல்லை. இன்னொரு புறம் அபிஷேக் போரல் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி ஆடினார். இருபத்தி அஞ்சு பந்தில் முப்பத்தி மூணு ரன் வந்து அடிச்சிருப்பார். பட் நாயர் தான் அல்டிமேட்டு. நாற்பது பந்தில் எண்பத்தி ஒன்பது ரன், பன்னெண்டு ஃபோர் அடிச்சிருப்பார், அஞ்சு சிக்ஸ் அடிச்சிருப்பார். ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் ஆடுற பேட்டர் டி டுவெண்ட்டியில் பவர் பிளேயில் அஞ்சு சிக்ஸ் அடிக்கிறாரு. நம்ப முடியுதா? அந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. அதுலேயும் bumrahவுக்கு பார்த்தீங்கன்னா நாலாவது ஓவர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜென்ரலாக வந்து பவர் பிளேயில் வந்து bumrahவுக்கு ஒரு ஓவர் தான் மும்பை வந்து கொடுத்தாங்க. பட் இந்த பவர் பிளேயில் வந்து ரெண்டு ஓவர் வந்து கொடுத்துருப்பாங்க. ரீசன் என்ன அப்படின்னா ரன்கள் வந்து அதிகமாக போயிட்டே இருந்திருக்கும். ஒரு விக்கெட் வந்து விழுந்தாலுமே கூட ரன்கள் அதிகமாக போணுச்சு. நாலாவது ஓவர் அந்த bumrah ஓவரில் karun nair வந்து ரெண்டு ஃபோர் அடிச்சிருப்பாரு, பதினோரு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. திரும்ப அஞ்சாவது ஓவர் பார்த்தீங்கன்னா தீபக் சாகர் வந்திருப்பார், பத்து ரன் அடிச்சிருப்பாங்க. அப்போ ஒரு ஒரு ஓவர்லேயுமே வந்து பத்து பத்து அந்த மாதிரி ரன்கள் வந்திருக்கும். அஞ்சு ஓவர் முடிவில் ஐம்பத்தி நாலு ரன் வந்து அடிச்சிருந்தாங்க. பவர் பிளேயோடைய கடைசி ஓவர். நிச்சயமாக பவர் பிளேயோட கடைசி ஓவர் அப்படிங்கிறப்ப எந்த ஒரு பேட்டராக இருந்தாலுமே அவர் வந்து நல்லா ரன்கள் வந்து அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்ப்பார். அப்போ அந்த பவர் பிளேயுடைய கடைசி ஓவரை karun nair வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாரு. bumrah ஓவரில் ரெண்டு சிக்ஸர்கள் வந்து அந்த ஓவரில் அடிச்சிருப்பார், ஒரு ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு டபுள். ஓவராலாக பார்த்தோன்னா பதினெட்டு ரன் வந்து அடிச்சிருப்பார். bumrah ஓவரில் ஒரு சிக்ஸ் அடிக்கிறதே வந்து கஷ்டம். அதுலேயும் karun nair வந்து டெஸ்ட் ஆடிட்டு டேரெக்டாக இங்கே வந்து ஆடிட்டுருக்காரு. அப்படி இருக்கிறப்ப bumrah ஓவரில் ரெண்டு சிக்ஸர்களை வந்து இவர் வந்து அடிச்சிருக்காரு. ஓவராலாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டர் மாதிரி ஆடிருக்காரு. அதனால் karun nair மேலே பயங்கர காண்டில் வந்து bumrah வந்து இருந்திருப்பார். அந்த ஒரு கோவத்தை பார்த்தீங்கன்னா டைம் அவுட் சமயத்தில் வந்து karun nair பார்த்து பயங்கரமாக வந்து கத்தி என்ன சொன்னாருன்னு தெரில, ஆனால் வந்து கோவத்தோடு வந்து bumrah வந்து கத்தியிருப்பார். ஸோ இந்த மாதிரி வந்து தான் ஓவரில் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி அடிச்சிட்டாரு, அதுவும் வந்து நாயர் அடிப்பார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அவர் அடித்ததுனால bumrahவால் கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. நன்றி.